அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கான பங்குனி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பங்குனி மாதம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல செவ்வாய் பார்க்கலாம். செவ்வாய் பகவான் உங்களுக்கு இந்த மாசத்துல சிறப்பா தாங்க இருக்காரு. ஏற்கனவே செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு நல்லா தான் இருக்காரு. செவ்வாய் தான் வந்து உங்களுக்கு பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ செவ்வாய் எப்போவெல்லாம் உங்களுடைய ஜாதகத்துல சிறப்பா இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு பண வரவு சிறப்பா இருக்கும். பண தட்டுப்பாடு இருக்கவே இருக்காது. பண கஷ்டம் அப்படிங்கிறது இருக்காது. பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கடன் இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருக்கு, அது எல்லாமே உங்களுக்கு நீங்கும். நினைச்ச இடத்துல இருந்து நினைச்ச தொகை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அதனால செவ்வாய் சிறப்பாக இருக்கின்ற காரணத்தால உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். ஒரு சிலர் வந்து சொத்துக்களை வந்து கிரயம் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பூர்வீக சொத்துக்கள் இருந்தா அதை வந்து பகிர்ந்தெடுக்கலாம். அதே மாதிரி வில்லங்க சொத்துக்கள் இருந்தாலும் அது கிடைக்கும். அதனால சொத்து சம்பந்தப்பட்ட வகையில உங்களுக்கு நன்மைகளும் ஆதாயங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஏழாம் அதிபதியான செவ்வாயும் உங்களுக்கு நல்லதா இருக்காரு. அப்போ உங்களுடைய கணவன் மனைவி உறவுகளும் வந்து உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதி சிறப்பா இருக்கும் பொழுது ஒரு சிலருக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். திருமண யோகங்கள் வந்து கைகூடி வரும். திருமணம் நடக்காதவங்க திருமணத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா திரு விரைவிலேயே திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அடுத்ததான் குரு பகவான் எடுத்துக்கிட்டா குரு பகவான் ஏழாம் இடத்துல தாங்க இருக்காரு. குரு ஏழுல இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா ஏழாம் இடம் வந்து திருமணஸ்தானம். அப்போ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரன்கள் வந்து நல்ல வரன்களா கிடைக்கும் இந்த வருஷத்துல கிடைச்சா. அதாவது நல்ல கணவன் கிடைப்பார். ஒரு சிலருக்கு வந்து நல்ல மனைவி கிடைப்பாங்க. யதார்த்தமான மனைவி, யதார்த்தமான கணவன், இத மாதிரி சூதுவாதி இல்லாம நல்ல குணாதிசயங்களோடு கிடைப்பாங்க. இந்த மாதிரி கணவன் மனைவி கிடைப்பாங்க. அதனால திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குரு வந்து உங்களுடைய ராசியை பார்க்குது. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலுமே உங்களுடைய ராசியை குரு பார்க்கறதால அந்த கஷ்டங்கள் எல்லாம் தவிடுபடி ஆகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். ஆனா அந்த கஷ்டங்களால வெகுவா பாதிக்கப்படுற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. கஷ்டம் வரும், வர மாதிரி தெரியும், ஆனா விலகிடும். அதனால தைரியமாக இருக்கலாங்க.
சனி பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி சனி பகவான் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பெற்று தான் காணப்படுறாரு. ஐந்தாம் அதிபதி ஆட்சி பெற்று காணப்பட்டா புத்திரஸ்தானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்போ பெற்ற பிள்ளைகளுக்கு நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். பெற்ற பிள்ளைகள் வந்து ஜெயிக்கலாம், முன்னேறலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏற்கனவே குழந்தை இருக்கிறவங்களுக்கும் அடுத்த குழந்தையை பெற்றுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதனால புத்திரஸ்தானத்துல ஒரு நல்ல பலன்களை வந்து நீங்க எதிர்பார்க்கலாம் இந்த ஆண்டு. அடுத்து சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி மற்றும் அஷ்டமாதிபதி தான். எட்டாம் அதிபதி அஞ்சுல தான் இருக்காரு. அப்போ பங்குனி ஒன்னாம் தேதி வரைக்கும் பெற்ற பிள்ளைகள்னால ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கும். பெற்ற பிள்ளைகள்னால ஏதாவது சிரமம் இருக்கும். அப்படின்னு பெற்ற பிள்ளைகளுக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகலாம். அப்படி இல்லை ஏதாவது வம்பு வழக்கு வரும். ஆனா பங்குனி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போறாரு. அதற்கு பிறகு பிள்ளைகள்னால உங்களுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனா பங்குனி ஒன்றுக்கு பிறகு சுக்கிரன் ஆறுல இருக்கும் பொழுது அந்த கணவன் மனைவி வீட்டா இருக்காங்க இல்லையா, அவங்க நடந்து கொள்ற முறை வந்து உங்களுக்கு பிடிக்காது. அவங்க வந்து தவறா ஏதாவது நம்மளை பேசுவாங்க. இந்த மாதிரி தொந்தரவு இருக்கும். அதே மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகும். டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, வேற கம்ப்யூட்டர், இந்த மாதிரியான பொருட்கள் மட்டும் ரிப்பேர் ஆகும்னு இருக்கும். ஒரு சில பொருட்களை வந்து நீங்க பழுது பார்த்து பயன்படுத்திக்கலாம். ஒரு சில பொருட்களை வந்து நீங்க ரிப்பேர் பண்ண முடியாது. புது பொருள் வாங்குற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே நேரத்துல எட்டாம் அதிபதி ஆறுல இருக்கும் பொழுது கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதி ஆறுல இருந்தா சில வம்பு வழக்குகள் வரும், சிலருக்கு நோய் நொடிகள் வரும், ஒரு சிலர் வந்து கீழே விழுகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். அதனால பங்குனி மாசம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு மாசம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அடுத்ததா நம்ம பார்த்தோம்னா ஒன்பதாம் அதிபதியாகிய புத பகவான் வந்து உங்களுக்கு இந்த பங்குனி மாசத்துல நீச்சமா இருக்காரு, ஆறுல இருக்காரு. ஒன்பதாம் அதிபதி ஆறுல இருந்தா உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது நோய் நொடிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தந்தைக்கு வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்குமே இந்த ஸ்கின் அலர்ஜி, நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, தலைவலி, கல்லடைப்பு, இந்த மாதிரி கண்ணுல பிரச்சனை வருது, இந்த மாதிரியான நோய் நொடிகள், இல்ல காய்ச்சல் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் கொஞ்சம் இருக்கும். அதனால உடல் நலத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. சூரியனை எடுத்துக்கிட்டோம்னா சூரியன் வந்து உங்களுக்கு பதினொன்னாவது அதிபதி, லாபாதிபதி. அப்போ லாபாதிபதி இப்போ ஆறுல இருக்கு. லாபாதிபதி ஆறுல இருக்கக்கூடாது. அப்ப கிடைக்கின்ற லாபங்கள் எல்லாமே ஏதோ ஒரு விதத்துல விரயமாகிற மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். இப்போ ஒரு பத்து ரூபாய் லாபம் கிடைச்சது அப்படின்னா அது நோய்க்கோ கடனுக்கோ போகிற மாதிரியான சூழ்நிலை வரும். அதே மாதிரி பிறர்கிட்ட இருந்து எந்த உதவியும் பெருசா எதிர்பார்க்க முடியாது. யார்கிட்ட போய் உதவி கேட்டாலுமே இந்த மாசம் அந்த உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாதான் இருக்கும். அதே மாதிரி அரசாங்க அதிகார வழியில வந்து ஒரு சாட்டிஸ்பேக்ஷன் இருக்காது. நம்ம ஏதாவது அரசாங்க அதிகாரி கிட்ட போய் நம்ம கேட்டோம்னா அவங்க வந்து அலக்கடிக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை செய்வாங்க. அப்போ என்னடா இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்களே, வைக்கிறாங்களே, அவங்க மேல நம்ம ஆதரப்படுறோமே, அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வந்து சூரியன் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி ஆறாம் இடத்துல தான் உங்களுக்கு ராகு வேற இருக்காரு. பொதுவா ஆறாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது, இருக்கலாம். ஆனா ஆறு ஆறாவது இடத்துல ராகு இருந்தா பொருளாதாரம் நல்லா இருக்கும், கடன் காட்சியெல்லாம் அடையும். அதே நேரத்துல ஒரு சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள், அல்சர், வயிற்று வலி, இந்த மாதிரியான தொந்தரவுகள் மட்டும் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. பன்னிரெண்டாவது இடத்துல உங்களுக்கு கேது இருக்கு. பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தா ஒரு சிலருக்கு சரியான தூக்கம் வராது, பயண அலைச்சல்கள் நிறையவே இருக்கும். எங்கேயாவது அடிக்கடி போயிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அப்போ ஏதாவது ஒரு வகையில அலைச்சல் திருச்சல் மட்டும் ஏற்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பத்தாம் அதிபதி சந்திரன் வந்து இந்த மாசம் ஓரளவுக்கு பாசிட்டிவா தான் ஓடிட்டு இருக்கும். அதனால தொழில் ஸ்தானம் சிறப்பா இருக்கும். தொழில்ல எந்த தொந்தரவும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு நிறையவே இருக்கும். ஆக இந்த பங்குனி மாத கிரக நிலைகள் பொறுத்த அளவுக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் இருக்கு. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அருமையான மாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்புமாக வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். மற்றதொரு நல்ல பதிவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.